கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்றுக்குட்டிகளாக இருக்கட்டும், மாடுகளாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து கண்ணில் வந்து நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த நீர் வந்து எதுக்கு வந்து கன்றுக்குட்டிகளாக இருக்கட்டும், மாடுகளாக இருக்கட்டும், எதுக்கு வந்து வடியுது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. சில பேர் வந்து நினச்சிக்குவாங்க, அதாவது தூசி வந்து இருக்கும், அதனால தான் வந்து கன்றுக்குட்டிகளுக்கு வந்து அந்த நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்குது, அதாவது கண்ணில் வந்து நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாரி மாடுகளுக்கும் அதே மாதிரியே நீர் வடியுது அப்படின்னா ஏதாவது தூசு துரும்பு எதுவும் பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. ஆனாலும் அந்த கண்ணில் வந்து தண்ணீர் வந்து வடிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுக்கான உண்மையான ரீசன் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் தெளிவாக வந்து நான் சொல்ல போகிறேன். அது இல்லாமல் வந்து கால்நடை பற்றின அனைத்து தகவல்களும் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு எதுவும் கேள்விகள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி எனக்கு வந்து ஒரு வீடியோ வந்து நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் போடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்காக வந்து நான் ரெடி பண்ணி நான் போடுவேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த கன்று குட்டிகளாக இருக்கட்டும், இல்லை மாடுகளாக இருக்கட்டும், இது ரெண்டுக்குமே வந்து கண்ணில் வந்து அதிகப்படியான வந்து நீர் வந்து வர்றதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து தூசிகள் ஏதாவது பட்டால் அந்த கண்ணில் வந்து கண்டிப்பாக வந்து கண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது நம்ம கன்றுக்குட்டியாக இருக்கட்டும், அதேமாதிரி மாடுகளாக இருக்கட்டும், சத்து குறைபாட்டினால கூட இந்த கண்ணில் வந்து தண்ணீர் வந்து அதிகமாக வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது ரெண்டு. அது இல்லாமல் வந்து அந்த கண்ணிலே வந்து புழுக்கள் அப்படிங்கிறது வந்து இருக்காது. இப்போ வந்து நம்ம சொல்கிறோம்ல, கன்றுக்குட்டிகளுக்கு வந்து குடல் புழு நீக்கம் வந்து நீங்கள் பண்ணணும், அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கட்டாயமான ஒரு அவசியமான ஒரு விஷயம், அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. அதே மாதிரி இந்த புழு வந்து கண்ணிலேயே வாழக்கூடிய ஒரு புழு. அதனால் இந்த புழுனால கூட அந்த கண்ணிலேருந்து வந்து தண்ணீர் வந்து அதிகமாக வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து நாலாவது ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம கன்றுக்குட்டிகளாக இருக்கட்டும், இல்லை மாடுகளாக இருக்கட்டும், அதிகம் வந்து நம்ம மூக்குறாங்கயிறு நம்ம குத்துறோம்ல, மூக்குறாங்கயிறு வந்து அதிகமாக ரொம்ப டைட்டாக நம்ம கட்டினாலும் அதோட ஒரு எரிச்சல்னாலே அதோட ஒரு தாக்கத்தினால கூட மாட்டுகளுக்கும் சரி, அதேமாதிரி கன்றுக்குட்டிகளும் சரி, அந்த கண்ணிலேருந்து தண்ணீர் வந்து அதிகமாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து ஏதாவது அதாவது இப்போ வந்து நம்ம மாட்டை வந்து நம்ம குளிப்பாட்டமாக நம்ம விட்டுட்டோம் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு அதாவது தலையிலையா இருக்கட்டும், இல்லை மூக்குலையா இருக்கட்டும், அது வந்து டக்குன்னு வந்து அந்த நம்ம கட்டியிருக்க இடத்துல வந்து கீழே வந்து சொரியுது அப்படிங்கிறப்ப அதை எதர்ச்சியாக வந்து சொரியுதப்ப ஏதோ ஒரு தவறுதலே வந்து அந்த கண்ணில் ஏதோ அடிபட்டுட்டால் கூட அந்த இடத்துல வந்து அடிபட்டுட்டா அதனால கூட அந்த மாட்டிலேருந்து சரி அந்த கண்ணீர் அப்படிங்கிறது வந்து அதிகமாக வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. இந்த ஒரு காரணத்தினால மட்டுமே தான் கன்றுக்குட்டிகளாக இருக்கட்டும், இல்லை மாடுகளாக இருக்கட்டும், அது அதிகமாக வந்து கண்ணீர் தண்ணிகள் வந்து வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நம்பர் 1 என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது தூசுங்கள் ஏதாவது கண்ணில் பட்டிருந்துச்சு அப்படின்னா இந்த கண்ணீர் தண்ணி வந்து வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படின்னா, மாட்டில் வந்து சத்து குறைபாடு இருந்தால் வந்து இந்த விஷயம் வந்து அதிகமாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது ரெண்டு. மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அது மாட்டுக்கு வந்து மூக்கணாங்கயிறு வந்து அதிகமாக வந்து ரொம்ப டைட்டாக நம்ம கட்டுறோம்ல, அதனால கூட இந்த கண்ணீர் தண்ணி வந்து அதிகமாக வந்து வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நாலாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம கட்டுற மாடு வந்து ஏதாவது ஒரு விஷயம் குளிப்பாட்டமாக விட்டுட்டோம் அப்படின்னா அந்த குளிப்பாட்டமாக அந்த ஒரு அரிப்புனால் வந்து மாடு வந்து சொரியுது அப்படிங்கிறப்ப எதிர்ச்சி வந்து டக்குன்னு கண்ணில் ஏதோ அடிபட்டுட்டா, ஏதோ இப்போ குச்சிலையோ ஏதோ அடிபட்டுட்டா கூட அதனால கூட அந்த கன்று குட்டிகளாக இருக்கட்டும் இல்லை மாடுகளாக இருக்கட்டும் அதனால கூட இந்த கண்ணீர் தண்ணி வந்து வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து அஞ்சாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கண்ணீர் தண்ணியில் வந்து கண்ணீர்லேயே வந்து புழுக்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது அந்த புழு வந்து முழுக்க முழுக்க வந்து அந்த கண்ணீர்லேயே தான் அந்த புழு வாழும். அதனால் அந்த புழுனால் கூட மாட்டுக்கு வந்து அதே மாதிரி கன்று குட்டிகளும் சரி அதிகப்படியான வந்து அந்த கண்ணீர் தண்ணி வந்து வடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது எல்லாமே வந்து நம்ம எப்படி வந்து நம்ம கிளியர் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், அதாவது நீங்கள் வந்து மருத்துவமனையில் நீங்கள் கேட்டால் சொல்லாது, கால்நடை டாக்டர் நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லாது, பொட்டாசியம் பர்மனேட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதை நீங்கள் கேட்டிங்க அப்படின்னாவே அதாவது அவங்க தருவாங்க. அதில் அதை வந்து 1 லிட்டர் தண்ணியில் வந்து சும்மா ஒரு கடுகு அளவு வந்து அதை எடுத்து நீங்கள் போட்டு அதை வந்து காலையில், மத்தியானம், இரவு அப்படிங்கிற மாதிரி 3 வேளையுமே அந்த கண்ணை வந்து நீங்கள் நல்லா கழுவிட்டே வந்தீங்க அப்படின்னா அதில் இருக்க அசடுகள் எல்லாமே இருக்கட்டும், அதாவது தூசாக இருக்கட்டும், துரும்பாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று அடிபட்டிருந்தா கூட அது எல்லாமே வந்து கம்ப்ளீட்லி வந்து ரிமூவ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி நீங்கள் வந்து கால்நடை மருத்துவமனைக்கு போய் அந்த பொட்டாசியம் பர்மனேட் வந்து உங்களால் வாங்க முடியல அப்படிங்கிறப்ப நீங்கள் மெடிக்கலில் கூட அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படின்னு நாங்கள் போகல அப்படின்னா வீட்டில் நீங்கள் என்ன பண்ணலாம், கல் உப்பு இருக்குல்ல, ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து அந்த கல் உப்பை ஊற போட்டு கூட அந்த நீங்கள் வந்து அந்த கண்ணீரை அந்த கண்ணை வந்து நீங்கள் கழுவிட்டு வந்தீங்க அப்படின்னா 3 வேளையும் கழுவிட்டு வந்தீங்கன்னா அந்த கண்ணீர் தண்ணிங்கிறது கண்ணுக்குட்டிக்கு வரது வந்து கண்டினியூவாக வந்து நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா அது எல்லாமே நின்றும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. கன்று குட்டிகளுக்கும் சரி அதேமாதிரி மாடுகளுக்கும் சரி அதிகப்படியான கண்ணீர் தண்ணி, அதாவது கண்ணுலேருந்து நீர் வடியதுக்கான முக்கிய ரீசன் என்ன அப்படின்னா இந்த 5 விஷயத்தினால மட்டுமே தான் மாடுகளுக்காக இருக்கட்டும் இல்லை கன்றுக்குட்டிக்காக இருக்கட்டும் அதிகமாக வந்து கண்ணீர் தண்ணி வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி ஒரு வேளை வந்துட்டால் என்னென்ன விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் விளக்கமாக நான் சொல்லியிருக்கேன். சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது கண்ணீர் தண்ணி வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறக்காக சில பேர் வந்து மருத்துவமனைக்கே இப்போ ஓட்டிகிட்டு போக மாட்றாங்க. அதாவது மாடுகளாக இருக்கட்டும் கன்றுக்குட்டிகளாக இருக்கட்டும் அவங்க ஓட்டிகிட்டு போக மாட்றாங்க. அதாவது இவங்க மெடிக்கலில் போய்ட்டு, அதாவது கால்நடை மெடிக்கலில் போய் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி கன்றுக்குட்டிக்கு வந்து கண்ணீர் தண்ணியாக வருது, அதே மாதிரி மாட்டுக்கு கண்ணீர் தண்ணியாக வருது அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா என்ன விஷயம்னே தெரிஞ்சிக்காமல் போய் டாக்டரை கொண்டுட்டு வந்து ஒரு ஆலோசனை பண்ணாமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க மெடிக்கலில் போய்ட்டு இது மாதிரி அது சொட்டு மருந்து தருவாங்கள்ல, அதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கன்றுக்குட்டிக்காக இருக்கட்டும் மாடுகளாக இருக்கட்டும் போட்டுறாங்க. இவங்க போட்டு அது சரியாகும்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் திரும்பி திரும்பி அது வந்து அவங்க சரி செய்யலாம் அப்படின்னு நினச்சது வந்து திரும்பி என்ன பண்ணுறது அவங்களுக்கே பாதகமாகி சில சமயத்தில் வந்து கண் வந்து புரையோடுறதுக்கு கூட வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து எக்காரணம் கொண்டும் மெடிக்கலில் போய்ட்டு மருந்துகளை வாங்கிட்டு வந்து கன்று குட்டிக்காக இருக்கட்டும் மாடுகளாக இருக்கட்டும் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் போடாதீங்க. அதாவது டாக்டரோட ஒரு ஆலோசனைப்படி நீங்கள் செயல்படுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது டாக்டர் என்னென்ன விஷயத்த வந்து உங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுறாரோ அதை மட்டும் நீங்கள் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களே வந்து ஒரு டாக்டர் மாதிரி நீங்கள் வந்து எதுவுமே முடிவெடுக்காதீங்க. அப்படி முடிவெடுத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை வந்து நீங்களே கண்டினியூவாக நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் சொல்கிறேன், டாக்டரோட ஒரு ஆலோசனை வந்து நீங்கள் வந்து கண்டினியூவாக பின்பற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாமல் இப்போ நான் சொன்னல, இந்த 5 விஷயங்களுமே இந்த கண்ணீர் தண்ணி வர்றதுக்கான முக்கிய ரீசனாக வந்து கருதப்படுது. அப்படியே இது முக்கியமான ரீசன் கருதப்பட்டாலும் இதை எல்லாமே நீங்கள் டாக்டரோட ஆலோசனைப்படி வந்து செயல்படுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா.